போன நாடாளுமன்ற தேர்தல் அப்போ சொன்னார், நான் மீண்டும் முதல் பிரதமர் மந்திரியாக நான் அனைத்து வங்கியிலும், பொதுமக்கள் அனைத்து வங்கியிலும் 3 மாதத்துக்குள்ளாக 15 லட்சம் ரூபாய் போடுவேனார். வந்துருச்சா? 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னார். எல்லா வங்கி கணக்குலையும் 15,000 ரூபாய், ஆனால் 150 ரூபா போட்டாரா? அதை பரவாயில்ல பரவாயில்ல, நீ பேங்க்ல கணக்கு வச்சிருந்த பாரு, உனக்கு தெரியாம இருந்த பணத்தை அவன் க்ளோஸ் பண்ணிட்டான் பேங்க்ல. அதான் நடந்தது. தேர்தல் நேரத்தில் சொன்னார், பாரதிய ஜனதாவுக்கு வாக்களியுங்கள், உங்கள் வங்கியிலே 15 லட்சம் ரூபாய் போடுவேன்னார். போட்டாரா? அதை போட்டாலும் பரவாயில்ல, 600 ரூபாய் வித்து கேஸை 1200 ரூபாய் ஆக்கிட்டார். 5 வருஷத்துல 9, இந்த 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா ஆட்சியினுடைய சாதனை என்ன? நாட்டிலே விலைவாசி உயர்ந்தது. அடிமக்களுடைய சாதாரண வீட்டில் உபயோகிக்கின்ற கேஸ் விலை 1200 ரூபாய். இன்னைக்கு தேர்தல் அறிவிச்ச உடனே 200 ரூபாய் குறைச்சிக்கிறார். 600 ரூபாயிலிருந்து 1200 ரூபாய் ஆக்கிட்டு இப்போ 200 ரூபாய் குறைச்சிருக்காரு. மீறி நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டு வச்சுங்க, 5000 ரூபாய் ஆயிடும் 5 வருஷத்துல கேஸ். மீண்டும் நம்ம பழைய காலத்து மாதிரி அடுப்புக்கு தான் போகணும், விறகு அடுப்புக்கு தான் போகணும்.